குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் கருவூர் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் பதினாறு. புகழுவார் வேதமெல்லாம் வந்ததென்று பொய் பேசி சாத்திரங்கள் மிகவும் கற்றே அகலுவார் பெண்ணாசை விட்டோம் என்றே அறிவு கெட்டே ஊர்தோறும் சுற்றி சுற்றி சகலமுமே வந்தவர் போல் வேடம் பூண்டு சடைமுடியும் காசாயன் தன்னை சுற்றி இகழுமனம் அடங்காமல் நினைவு வேறாய் எண்ணமெல்லாம் பெண்ணாசை பூசைதானே. புகழுவார் அப்படின்னா கூறுவார், சகலமும் அப்படின்னா அனைத்தும், காசாயம் அப்படின்னா காவி உடை, இகழ் அப்படின்னா முரண்பாடு, வேதங்கள் தாமாக வந்தது என்று கூறுவார்கள். காமத்தை விடாமல் பொய் பேசி பல சாத்திரம் மிகவும் கற்றதாக கூறுவார்கள். ஆனால் அறிவு கெட்டு ஆசையால் ஊர்தோறும் சுற்றி அனைத்தையும் கண்டவர் போல் வேடம் இடுவார்கள். காவியுடை அணிந்து சடைமுடி வளர்த்து மனம் மட்டும் முரண்பாடு அடங்காமல் பெண் ஆசையையே நாள்தோறும் எண்ணி அங்கேயே பூசிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினேழு. பூசையது செய்வோம் என்று கூட்டம் கூடி புத்தி கெட்டு கைமுறையின் போக்கை விட்டு பாஷையது மிக பேசி பாட்டும் பாடி படிப்பார்கள் மந்திரத்தின் பயனை காணார். ஆசையிலே பெண்ணாசை மயக்கத்தாலே அங்கிருந்த வாமத்தை பங்கு போட்டு பேசையிலே மனம் வேறாய் நினைப்பான் பாவி புரட்டுருட்டாய் நினைவு தப்பி பேசுவானே. பாஷை அப்படின்னா மொழி, வாமம் அப்படின்னா கன்னிப்பெண். சிலர் ஒன்றாக இணைந்து பூசை செய்வோம் என்று கூறி கூட்டம் கூடுவார்கள். அறிவு இல்லாமல் உரிய முறையை கைவிட்டு வேறு மொழிகள் பலவற்றை பேசி பாடலும் பாடி படிப்பார்கள். மந்திரம் என்பதன் பயனை சிறிதும் அறிய மாட்டார்கள். பெண்ணாசை மயக்கத்தால் பூசைக்கு வந்த வாம பெண்ணை பலரும் வசமாக்கி தங்கள் மனதை காம வசப்படுத்தி நினைவு கொள்வார்கள். பாவிகள் புரட்டுகள் பலவற்றை மயக்க நிலையில் பேசுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினெட்டு. பேச்சென்றால் வாய்ச்சமர்த்தாய் பேசி பேசி பின்னும் முன்னும் பாராமல் மதமே மீறி நீச்சென்றும் நினைப்பென்றும் ஏதும் காணார் நிர்மூடர் அநேகவித சாலம் கற்றே ஆச்சென்றால் அதனாலே வருவது ஏது ஆத்தாலே பூசித்தோன் அவனே சித்தன் மூச்சென்ன செய்யுமடா நரகில் தள்ளும் மோசமது போகாதே முக்கால் பாரே. வாய் சமர்த்து அப்படின்னா வாய் பேச்சு திறன், நீச்சு அப்படின்னா முடிவு, மூடர் அப்படின்னா அறிவற்றவர்கள் சிலர் தங்களின் வாய்ப்பேச்சு திறனால் முன்பின் சிந்திக்காமல் பேசுவார்கள். எது முடிவு, எது நினைக்க வேண்டியது என அறிய மாட்டார்கள். அறிவற்றவர்கள் பலரும் கூடி பல மாயம் கற்றபடி காட்டி மயக்குவார்கள். அதனால் ஒன்றும் ஆகாது. தாயாக விளங்கும் வாழையை பூசித்தவனே சித்தன் ஆவான். வெறுமனே மூச்சு பயிற்சி செய்வதனால் பயனில்லை, நரகம்தான் கிடைக்கும். மோசமான வழியில் போகாமல் பக்தி வழியில் நடப்பாயாக, அதுவே முக்கால் பகுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பத்தொன்பது. முக்காலும் பொருந்துமென்று சொன்ன போதே மோசமில்லை சூட்சமது மொழிந்து கூடும் தக்காமற் போன பேர் அநேகர் உண்டு சமர்த்தறிந்தால் அவன் சாமி அவனே சித்தன். எக்காலும் நடந்திரு நீ காலும் உண்ணி இருந்தடங்கி உள்ளிருந்து வெளியில் போன அக்காலை காணாமல் அலைந்தே ஓடி அழிந்து கெட்டு போனவர்கள் அறிந்து கொள்ளே. அநேகர் அப்படின்னா பலர், கால் அப்படின்னா காற்று, முக்காலும் இதுவே பொருத்தம் என்று கூறியதும் முதலுக்கு மோசம் இல்லாமல் சூட்சுமம் வெளிப்படும். இது உள்ளத்தில் தைக்காமல் போனவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதன் திறத்தை அறிந்தால் அவன் இறைவன் ஆவான், அவனே சித்தனும் ஆவான். நீ எப்பொழுதும் இவ்வழியே நடப்பாயாக. மூச்சுக்காற்றை உள்ளிழுத்து சிறிது நேரம் உள்ளேயே அடக்கி பிறகு வெளிவிட்டதை தேடிக் காண முடியாது. இப்படி வீண் வழியில் அழிந்தவர்கள் பலர் என அறிவீராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருபது. அறிந்து குறி அடையாளங் காண வேண்டும், அக்குறியில் சொக்கி மனம் தேர வேண்டும், அறிந்தவன் போல் அடங்கி மனம் இறக்க வேண்டும், அழகையது வழிபாதை அறிய வேண்டும், மறைந்தவரை நிறைந்தவரை நீதான் காண மயக்கத்தை கண்டுனையும் மதிக்க வேண்டும், நிறைந்த மதி குறைந்த வகை அறிய வேண்டும், நிச்சயத்தை அறிவார்க்கு முத்திதானே. சொக்கி அப்படின்னா ஈடுபட்டு, மனம் இறத்தல் அப்படின்னா மனம் சிந்தித்தலை நிறுத்துதல், நிறைந்த மதி அப்படின்னா நிறைந்த அறிவு, முத்தி அப்படின்னா வீடு பேறு. அறிந்து கொண்டோர் முயன்ற அடையாளங்களை காண வேண்டும். அந்த அடையாளங்களில் மனமானது ஈடுபட்டு தெளிவு பெற வேண்டும். அறிந்தவன் எப்படியோ அப்படியே நீயும் அறிந்து மனம் சிந்தனை செய்வதை நிறுத்த வேண்டும். இவ்வாறு வாழ்ந்து மறைந்தவர்களையும் மனம் தெளிவு பெற்று இங்கே உள்ளவர்களையும் நீ காண்பாயாக. மயக்கத்தை கண்டு பிறகு அதை நீக்கி நீ யார் என்ற உண்மையை உணர்வாயாக. நிறைந்த அறிவும் குறைந்த செயலும் வேண்டும். நிலையான இவற்றை அறிபவர்கள் வீடு பேறு அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இருபத்தி ஒன்னாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.